Taste Daily.
பார்க்க வந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுக்கான வசதி, வசதி குறைபாடுகள், இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க பொறுப்பு யாரு? மாநில அரசு தான். ஆகவே இவ்வளவு லட்சம் பேர் கூடுவார்கள் என்பது ஏற்கனவே கணக்கிடப்பட்ட பொழுது அந்த ஏற்பாடுகளை செய்யாமல் விட்டதும் மாநில அரசு எந்த அளவுக்கு மெத்தன போக்கில் இருந்தது என்பதை காட்டுகிறது. ஆனா இந்த அஞ்சு பேர் இறந்ததற்கு வந்து முழுக்க முழுக்க மாநில அரசு தான் பொறுப்பு. விமானப்படையோட சாகச நிகழ்ச்சியை பதினஞ்சு லட்சம் பேர் பார்ப்பான், ஆனா அவங்களுக்கான அடிப்படை வசதி அரசால செய்து தர முடியல. தப்பு இல்லை, அரசாங்கத்தால சம்டைம்ஸ் முடியாது இவ்வளவு பெரிய கூட்டம் கூடும்போது. அப்ப நீங்க அதை ரத்து செய்யணும். கூட்டத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில் அரசு தோல்வி கண்டது என்பது உண்மை.
அமைச்சர் மா சுப்பிரமணியன் பிரஸ் மீட்ல சொல்லும் போதுங்க சார், இப்போ பார்க்க வர்றவங்க குடை, தண்ணீர் இதெல்லாம் எடுத்துட்டு வரணும், இந்த மாதிரியான அறிவிப்புகள் விமானப்படை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்தது ஏற்கனவே. இந்த விஷயத்தை பதிவு பண்றாரு.
அப்ப மாநில அரசு எதுக்கு இருக்கு? ஐந்து பேர்கள் உயிரிழந்ததற்கு மாநில அரசின் செயலின்மை தான் காரணம். இதுதான் வருத்தப்பட வேண்டிய துரதிருஷ்டவசமான உண்மை. எல்லாரும் குடி தண்ணீர், எல்லாரும் கொடை, எல்லாரும் வந்து மாற்று உடைகள், எல்லாரும் உணவெல்லாம் எடுத்துட்டு வரமாட்டாங்க சார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே தான் வருவான். தண்ணின்றது ஒரு அடிப்படை தேவைங்க. அதை கூட ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியலன்னா எதுக்கு நடத்துறீங்க? நாக்கு நரம்பு இல்லாத நாக்கு தானே. எதை வேணா நியாயப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம்ல. அதுதான் இது. இது பொறுப்பு வந்து இந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து மாநில அரசு இல்லை, மத்திய அரசு தானே பேசுறானுங்க. கொஞ்சமாவது மனசாட்சி வேணும். கனிமொழியோட ட்வீட் அதுதானே சொல்லுது. அஞ்சு பேர் இறந்து போனது துரதிருஷ்டவசமானது, எல்லாம் அவங்க இரங்கல் தெரிவிச்சுட்டு. இந்த மாதிரி கூட்டங்களால பிரச்சனை வரும்னா கூட்டாத. அந்த மாதிரி நான் தான் சொன்னேன், என்ன இப்ப தலைமொழிகிட போகுது?
இப்போ நீங்கள் சொல்கிற ஆஸ்பெக்டில் நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இதை வந்து விமானப்படை மாநில அரசுகிட்ட அப்ரோச் பண்ணும் பொழுதே மாநில அரசுடைய நடைமுறை சிக்கலை எடுத்து சொல்லியிருக்கணும். இது நடக்கிறது சாத்தியம்.
அதுதானே சீஃப் செக்ரட்டரி இருக்காரு, எதுக்கு சீஃப் செக்ரட்டரி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் சீஃப் செக்ரட்டரியோட வேலை தானே. அதான் அவர் சீஃப் செக்ரட்டரியா பொறுப்பேற்ற பிறகு முதல்ல தான் நடக்கிற துர்சம்பவம் இது.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், பல விவகாரங்கள் வந்து இந்த வாரத்திலேயே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே நம்ம முன்னதாக பல்வேறு விஷயங்களை நம்ம கோடிட்டு பேசியிருந்தாலும் கூட நேற்று நடந்த இந்த விமான சாகச நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுச்சு. அக்டோபர் ஆறாம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு நடந்த அந்த நிகழ்வுல வந்து மிக சோகமான சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு நபர்கள் உயிரிழந்ததாக செய்திகள் வெளிவந்திருக்கு. கடுமையான கூட்ட நெரிசல், இன்னும் சொல்லப்போனால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்ட கூட்டங்கள் வந்திருக்கு. மக்கள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. இதில் அடிப்படை வசதிகள் செய்கிறதுல மிகப்பெரிய அளவில் ஒரு தொய்வு இருந்திருக்கு. அரசு இந்த விவகாரத்தில் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்ற விமர்சனத்தை அங்கே கூடியிருக்கிற மக்கள்லாம் மீடியாக்களை நோக்கி கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்கிறாங்க. கடுமையான கோபத்திலையும் கொந்தளிப்புலையும் போயிருக்கிறாங்க. பல பேர் மயங்கி கீழே விழுந்து சில பேர் வந்து மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த கூட்டங்கள் இவ்வளவு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்றத தமிழ்நாடு அரசுக்கு முன்னாடியே தெரியாதா? இந்த விவகாரத்துல அரசு கவனிக்க தவறிய விஷயம் என்ன?
இந்த கூட்டம் கூடும் என்பது அரசுக்கு தெரியும். பதினைந்து லட்சம் பேர் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கடந்த ஒரு வாரமாக அரசு சார்பில் பேசியவர்கள், விமானப்படை சார்பாக பேசியவர்கள் எல்லாருமே சொன்ன வார்த்தைகளை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால், ரீகால் பண்ணனா, நினைவுபடுத்தி பார்த்தால் நிச்சயமாக இவ்வளவு கூட்டம் கூடும் என்பது அரசுக்கு, தமிழக அரசுக்கு நன்றாக தெரியும். ஒன்றை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வான்படை சாகசத்தை நக நடத்துறது மட்டும்தான் விமானப்படையோட வேலை. அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அவங்களுக்கான ஏற்பாடுகள், அதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா பொறுப்பேற்க வேண்டியது, இது எல்லாமே மாநில அரசுக்கு சம்மந்தப்பட்டது, மத்திய அரசு சம்மந்தப்பட்டது கிடையாது. இது இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு விமானம் வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, பல விமானங்கள், போர் விமானங்கள், பல ஹெலிகாப்டர்கள் வானில் பறந்து சாகசங்களில் ஈடுபட்டன. அதில் ஏதோ ஒரு ஹெலிகாப்டர் அல்லது ஒரு விமானம் தவறி கூட்டத்தில் விழுந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ முழுக்க முழுக்க அதுக்கு பொறுப்பு விமானப்படை. அந்த மாதிரி எதுவும் நடக்கல. பார்க்க வந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுக்கான வசதி, வசதி குறைபாடுகள், இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க பொறுப்பு யாரு? மாநில அரசு தான். ஆகவே இவ்வளவு லட்சம் பேர் கூடுவார்கள் என்பது ஏற்கனவே கணக்கிடப்பட்ட பொழுது அந்த ஏற்பாடுகளை செய்யாமல் விட்டதும், சம்பவத்துக்கு முன்பு குவிந்திருந்த போலீசார் வான்வேடிக்கைகள் முடிந்த பிறகு முற்றிலுமாக கலைந்து போனதும் மாநில அரசு எந்த அளவுக்கு மெத்தன போக்கில் இருந்தது என்பதை கா காட்டுகிறது. குடிநீர் பற்றாக்குறை பெரிய அளவில் இருந்திருக்குது. இவ்வளவு மக்கள் கூடும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து அசம்பாவிதம் நடந்ததுன்னா பாதிக்கப்பட்டவர்களை, நோயுற்றவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ் இருந்திருக்குது. ஆனால் ஆம்புலன்ஸுக்கான பாதையை வந்து இவங்க தீர்மானிக்கல. விஐபி விவிஐபி ரூட்டு அதற்காக வந்து ஆம்புலன்ஸ் பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதாவது ஆம்புலன்ஸ் இருந்தது, அது உண்மை, போதிய ஆம்புலன்ஸ் இருந்தது உண்மை. பட் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் போவதற்கான வழி இல்லாமல் திக்கி சிக்கி திணறி இருக்கிறார்கள். அது எல்லா மீடியாலையுமே வந்திருக்கு. அப்போ இந்த அரசு வந்து மாநில அரசு கோட்டை விட்டு நின்று கொண்டிருக்கிறது. இந்த ஆறு உயிர்கள், அஞ்சு பேர்னு எனக்கு தெரியும். நேற்று இப்போ நேற்று வந்து த இன்னைக்கு இந்து பேப்பர்ல வந்திருக்க செய்தி பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர், பலர் வந்து காயப்பட்டிருக்கிறார்கள், ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் சிகிச்சை பெற்று திரும்பி இருக்கிறார்கள். நல்ல வேளையாக மிகப்பெரிய அளவில் உயிர் சேதம் இல்லை. அஞ்சுன்றது ஒரு அமௌண்ட் தான். பட் கூடிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது ஸ்டாம்பீடுன்னு சொல்லக்கூடிய நெரிசல் ஏற்பட்டிருந்ததுன்னா நம்ம நினைச்சே பார்க்க முடியாத துர்பாக்கியமான சூழல் ஏற்பட்டிருக்கும். இயற்கையின் அருட்கொடையால் அந்த மாதிரி எதுவும் நமக்கு நடக்கல. ஆனா இந்த அஞ்சு பேர் இறந்ததற்கு வந்து முழுக்க முழுக்க மாநில அரசு தான் பொறுப்பு. நிச்சயமா வந்து போதிய அளவு குடிநீர் வசதிகள் இல்லை, கழிப்பறை வசதிகள் இல்லை என்பதை அங்க மக்கள் தெளிவாகவே சொல்றாங்க. இவ்வளவு கூட்டம் கூடும் பொழுது இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்கும் என்ற புரிதல் அரசுக்கு இருந்திருந்தா அவங்க போதிய ஏற்பாடுகளை செஞ்சிருப்பாங்க. கட்டுப்படுத்த முடியலன்னா அந்த சாகச நிகழ்ச்சியை நடத்தியிருக்க கூடாது. விமானப்படையோட சாகச நிகழ்ச்சியை பதினஞ்சு லட்சம் பேர் பார்ப்பான், ஆனா அவங்களுக்கான அடிப்படை வசதி அரசால செய்து தர முடியல. தப்பு இல்லை, அரசாங்கத்தால சம்டைம்ஸ் முடியாது இவ்வளவு பெரிய கூட்டம் கூடும்போது. அப்ப நீங்க அதை ரத்து செய்யணும்.
அதை கண்ட்ரோல் செய்யறதுல இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தேக்க நிலை வந்திருக்கு.
தேக்க நிலை இருந்திருக்கு. கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில், கூட்டத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில் அரசு தோல்வி கண்டது என்பது உண்மை.
உங்களால் இதை செய்ய முடியலன்னா வான்வேடிக்கை நிகழ்ச்சிகளை விமானப்படையிடம் சொல்லி நீங்கள் ரத்து செய்திருக்கலாம். ஒன்றும் குடிமொழிகிடாது. மக்கள் உயிர் தான் ரொம்ப, ஒரு உயிரை உங்களால் இன்னைக்கு திரும்ப கொண்டு வர முடியாது. ஆகவே மாநில அரசு, திமுக அரசு, மு க ஸ்டாலின் அரசு இந்த விஷயத்தில் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஐந்து பேர்கள் உயிரிழந்ததற்கு மாநில அரசின் செயலின்மை தான் காரணம். இதுதான் வருத்தப்பட வேண்டிய துரதிருஷ்டவசமான உண்மை.
இதுல ஆனா இது தொடர்பாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பிரஸ் மீட்ல சொல்லும் போதுங்க சார், இப்போ போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன, இதுல பர்டிகுலரா பார்க்க வர்றவங்க குடை, தண்ணீர் இதெல்லாம் எடுத்துட்டு வரணும், ப்ராப்பர் கேப் போட்டு வரணும், இந்த மாதிரியான அறிவிப்புகள் விமானப்படை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்தது ஏற்கனவே அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை பதிவு பண்றாரு.
அப்போ மாநில அரசு எதுக்கு இருக்கு? எல்லாரும் கொடை தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வராங்க, நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? இதெல்லாம் வந்து சால்ஜாப்புங்க. விஐபிசிக்கு விஐபிசிக்கு காட்டுற அக்கறையை வந்து பொதுமக்களுக்கு இவங்க காட்டினாங்களா? நியாயப்படுத்த முடியாதுங்க. செயலின்மையை, தங்களுடைய தோல்வியை மறைத்துக்கொள்ள அரசு இப்படியெல்லாம் பேசத்தான் செய்யும். அதனால தான் நான் சொன்னேன், பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்றது தெள்ள தெளிவாக வெள்ளிடை மலையாக பத்து நாட்களாகவே ஒரு வார காலமாகவே அரசு, ரெண்டு அரசுகள், மத்திய மாநில அரசுகளின் கணிப்பாக இருக்கிறது. விஷயமறிந்த தனிநபர்கள், அம அமைப்புகள் அவங்களும் வந்து இண்டிவிஜுவல் ஆர்கனைசேஷன்ஸும் சொல்கிறாங்க, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸும் இருக்குது, பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவான்னு. அப்போ மாநில அரசு நிமிர்ந்து உக்காந்துருக்கணும். பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவானா, நம்மளால சமாளிக்க முடியலன்னா என்னத்துக்கு வந்து அந்த வான வேடிக்கை ரொம்ப அவசியமா இன்னைக்கு உனக்கு?
அதுவும் இவ்வளோ திட்டமிட் அதுவும் இவ்வளோ திட்டமிடப்பட்ட குறுகிய காலகட்டத்தில் நடக்குது.
குறுகிய காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன ரொம்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தலை போகிற காரியமா இந்த வான வேடிக்கை? உன்னால பதினஞ்சு லட்சம் பேரை சமாளிக்க முடியலன்னா எதுக்கு அந்த வான வேடிக்கை? ஒரிசால கடந்த காலம் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் பேர் தான் அதை பார்த்தான். நீ பதினஞ்சு லட்சம் பேர் கூடுறீன்னா சமாளிப்பது கஷ்டம்தான், உண்மைதான். எதுக்கு அலோவ் பண்ணீங்க? எல்லாரும் குடி தண்ணீர், எல்லாரும் கொடை, எல்லாரும் வந்து மாற்று உடைகள், எல்லாரும் உணவெல்லாம் எடுத்துட்டு வரமாட்டாங்க சார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே தான் வருவான். தண்ணின்றது ஒரு அடிப்படை தேவைங்க. அதை கூட ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியலன்னா எதுக்கு நடத்துறீங்க?
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பக்கத்துல இருக்க குடியிருப்புகள் எல்லாம் போய் கதவை தட்டி தண்ணி உணவுலாம் வாங்கினதாக செய்திகள்.
நடத்தாதீங்க.
குழந்தைகளுக்கு தண்ணி கொடு.
ஆமாங்க, பாவங்க, அது அந்த லெவலுக்கு போய் நின்று இருக்குது. அதனால இது வந்து நிச்சயமாக மாநில அரசின் தோல்வி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேணாம். முட்டு கொடுக்கக்கூடியவர்கள் முட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து சோசியல் மீடியாவில் எழுதிக்கின்னு இருக்கானுங்கல்ல, இதுக்கு வந்து மோடி கவர்மெண்ட் தான் காரணம், அவங்க தான் நடத்துனாங்க, அவங்க தான் காரணமா? ஏன்டா ஜாலரா அடிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. இது எப் மாநில அரசோட பொறுப்பு கூட்டத்தை கட்டுப்படுத்துறது. நான் அதனால தான் சொன்னேன் கிலோ, அந்த சாகசம் நிகழ்த்திய விமானங்களில் ஒரு விமானம் அந்த கிரௌடில் கூட்டத்தில் விழுந்து பெரு விபத்து பெரு விபத்து நிகழ்ந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அல்லது யாருக்காவது காயம் ஏற்பட்டிருந்தா கூட முழுக்க முழுக்க விமானப்படையும் ராஜ்நாத் சிங்கும் காரணம். பாதுகாப்பு அமைச்சர், ரக்ஷா மந்திரின்னு அவரு காரணம். கீழே நடக்கிறதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். அதனால இதுக்கு பிறகு கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுத்துக்கணும் பேசிக்கணும் இருப்பவர்கள் வந்து அவங்க வாங்குற காசுக்கு நல்லா கூவுறாங்க, பொற்காசுகள் பேசுகின்றன. வேற என்ன? நாக்கு நரம்பு இல்லாத நாக்கு தானே, எதை வேணா நியாயப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம்ல. அதுதான் இது. இது பொறுப்பு வந்து இந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து மாநில அரசு இல்லை, மத்திய அரசு தானே பேசுறானுங்க. கொஞ்சமாவது மனசாட்சி வேணாம். இல்லை கூவுறதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. பேச வைக்குது. எது பேச வைக்குது? கிடைக்கக்கூடிய பொற்காசுகள் பேச வைக்குது. வேற என்ன?
இதுல பர்டிகுலரா நம்ம நாலாம் தேதி அங்க கல அந்த இடத்துக்கே போயிருந்தோம். அங்க இருக்க மக்களுடைய எண்ணம் எப்படி, மனப்பான்மை எப்படி இருக்கிறது, இது தொடர்பானது ஒரு பேட்டிக்காக எடுத்து பப்ளிக் பேட்டிக்காக போயிருந்தப்போ சிலர் சொல்லிக்கிட்ட விஷயம், இதை வந்து ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலையிலையோ அல்லது ஒரு ஈவினிங் டைம்லயோ நடத்தினா என்ன, ஏன் இந்த வெயில் நேரத்துல நடத்தணுன்ற ஒரு விஷயம், அப்போ குறிக்கப்பட்ட நேரத்திலையும் கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு.
இல்லை இல்லை அது விமானப்படையோட நேரம் சம்மந்தப்பட்டது, அதில் நான் குறை சொல்ல மாட்டேன். விமானப்படைக்கு இந்த மாதிரி சாகச நிகழ்ச்சிகளை கடத்தினது பாருங்க, இது ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட். விமானப்படை மிக அற்புதமாக வந்து நாட்டை காப்பாற்றக்கூடிய பணியில் இருக்கிறது. எதிரிகளிடமிருந்து இந்த இந்தியாவை காப்பாற்றக்கூடிய பணியில் தொழில்நுட்பத்துடன் இணைந்து நம்முடைய வீரர்கள் எல்லைகளை காத்து நிற்கிறார்கள். சல்யூட், வணங்குகிறோம் அவர்களை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது மாதிரியான சாகச நிகழ்ச்சிகள் மூலம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் சிக்கல் எங்கே வருதுன்னா, பல லட்சம் பேர் கூடுறாங்கன்னும் போது ஸ்டாம்பீடாகும், தண்ணி இல்லாமல் சாவான். எங்க ஒரு பத்து லட்சம் பேர் கூடுறான்னா என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாதாங்க? எதுக்கு அந்த நிகழ்ச்சின்ற? இன்னைக்கு கனிமொழியோட ட்வீட் இருக்குல்ல, கனிமொழியோட ட்வீட் அதுதானே சொல்லுது, அஞ்சு பேர் இறந்து போனது துரதிருஷ்டவசமானது, எல்லாம் அவங்க இரங்கல் தெரிவிச்சுட்டு. இந்த மாதிரி கூட்டங்களால பிரச்சனை வரும்னா கூட்டாத. அந்த மாதிரி நான் தான் சொன்னேன், என்ன இப்ப தலைமொழிகிட போகுது? எல்லாரும் ஒன்று அந்த வான வேடிக்கை Sukhoi three three zero Sukhoi மோ தேர்ட்டி ரஷ்யாலேருந்து வாங்கின போர் விமானம் எப்படி சாகசம் பண்ணுதுன்னு நீ நானும் பார்த்து ஒன்றும் தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. அதுதான் இன்னைக்கு தெரியல, எல்லார் கையிலையும் தானே தடிக்கு விழுந்தா சோறு இருக்குதோ இல்லையோ மொபைல் இருக்குதுல்ல, அதில் பார்த்துன்னு போ வீடியோவில். அப்படி பண்றியா உனக்கு வந்து இப்போ நான் சொன்னேன்ல, ஒரிசால பண்ணும்போது ஏன் ஒரு லட்சம் பேர் தான் வந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். பீச்சில் திறந்து விட்டீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியாதுல்ல. எதுக்கு அலோவ் பண்ணீங்க? கூடுதல் பொறுப்பு மாநில அரசுக்கு. நான் அதனால தான் சொன்னேன், மேலே நடக்கிறதுக்கு அவன் பொறுப்பு. ஒரே ஒரு துர்சம்பவம், ஒரு இராணுவ ஹெலிகாப்டர், போர் விமானங்கள், அதிநவீன போர் விமானங்கள் சுகாய் த்ரீ ஜீரோ பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி வந்து ஹெலிகாப்டர்ஸை பார்த்தோம். ஒரே ஒரு ஹெலிகாப்டர் கீழே விழுந்திருந்தனா கூட அந்த கிரௌடில் விழுந்திருந்தனா என்ன நடந்திருக்கும்? அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா விமானப்படை தளபதியோட ராஜினாமா வரைக்கும், ராஜ்நாத் சிங் ராஜினாமா வரைக்கும் கூட நீ கேட்கலாம். அது நடக்கல, நடந்தது கீழே நடந்த சம்பவம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு இந்த ஏர் ஷோன்றது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட் தாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை கூட்டி இதை நடத்தும் பொழுது இதெல்லாம் நடக்க தான் செய்யும். உங்கள் கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குது, நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் கூடுதல் பொறுப்பு மாநில அரசுக்கு தான், மத்திய அரசு கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற ஆஸ்பெக்டில் நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இதை வந்து விமானப்படை மாநில அரசுக்கிட்ட அப்ரோச் பண்ணும் பொழுதே மாநில அரசுடைய நடைமுறை சிக்கலை எடுத்து சொல்லியிருக்கணும். இது நடக்கிற சாத்தியம்
அதுதானே சீஃப் செக்ரட்டரி இருக்காரு, எதுக்கு சீஃப் செக்ரட்டரி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் சீஃப் செக்ரட்டரியோட வேலை தானே. அதான் அவர் சீஃப் செக்ரட்டரியா பொறுப்பேற்ற பிறகு முதல்ல நடக்கிற துர்சம்பவம் இது. அந்த சீஃப் செக்ரட்டரி இருக்கும்போது போன வருஷம் சென்னை பெரு பெருமழை வெள்ளம் நடந்தது. யாரு? சிவதாஸ் மீனா நடக்கும்போது. இப்போ முருகானந்தம் வந்த பிறகு நடக்கிறது இது. சீஃப் செக்ரட்டரி தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். அவர் தானே நிர்வாகத்தோட தலைவர், is administrative head. எவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்க, எவ்வளோ உளவுத்துறை இருக்குது, உங்களுக்கு ஒரு கா ஒரு கா ஒரு காமன் சென்ஸ் இருக்கணும்ல உங்களுக்கு. இத்தனை லட்சம் பேர் கூடும்போது இது நடந்ததுன்னா நீ என்ன பண்ணுவன்றது நீங்க ரெசிஸ்ட் பண்ணிருக்கணும்ல. நாளைக்கோட நாளை இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி ரெண்டாவது ஆண்டு தினம்.
சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவின் வான்வெளியை காப்பதில் மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. We salute them. நம்மை காத்து நிற்கும், நம் மானம் காக்கும் வீரர்கள், நோ டவுட்.
இப்போ இந்த அத்தனை மக்களும் வந்து இன்னைக்கு கடுமையான முறையில் ஒரே நேரத்தில், அதுவும் குறுகிய அந்த நேரத்துக்குள்ள இரண்டு மணி நேரம் அந்த ஷோவில் வந்து வந்துட்டு ஒரே நேரத்தில் வெளியில் போனது அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய அளவில் நடைமுறை சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு வந்து போதிய உணவு வசதியோ அல்லது குடிநீர் வசதியோ கிடைக்காம போயிருக்கு. இதற்கு முன்னாடி வந்து மெரினாவுடைய போராட்டத்தை நம்ம பார்த்துப்போம். மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாக அந்த போராட்டம் நடந்துச்சு. ஆனால் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒழுங்குமுறையோட அந்த கூட்டம் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் கரெக்டாக அதை ஒரு பக்கம் வந்து வாகனங்கள் போவதற்கான வழி, இன்னொரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து மக்கள் போவதற்கான வழி, இது எல்லாத்தையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை தாண்டி வாலண்டியர்ஸே வந்து எடுத்து கரெக்டாக அசைன் பண்ணி கொண்டு போனதை நம்ம நேரடியாகவே அங்கே பார்த்தோம். அது மாதிரியான ஒரு நிகழ்வை இந்த மாதிரியான கூட்டம் வரும் வரப்பொழுது அப்படின்றது தெரிஞ்சு கூட முன்கூட்டி காவல்துறை அது ரொம்ப எச்சரிக்கையாக இருந்திருக்கலாம்.
இல்லை, அந்த கூட்டத்தோட இந்த கூட்டம் அதிகம், பல மடங்கு அதிகம் அது.
ஆமாம்,
ரெண்டாவது, அந்த கூட்டம் முழுக்க முழுக்க போலீஸ் ஃபெசிலிட்டேட் பண்ண ஏற்பாடு, ஏற்பாடுன்னு சொல்ல மாட்டேன், உறுதுணையாக இருந்த கூட்டம். அது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நான் அந்த கூட்டத்தை பார்த்துருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி. இப்போ வந்துன்னா எட்டு வருஷம் முடிய போகுது. நான் ஏன் வந்து அது அரசாங்கத்தோட, அப்போ ஓபிஎஸ்சிஎம் அரசாங்கத்தோட ஆசீர்வாதத்தில் நடந்த போராட்டம்னு சொல்கிறோன்னா, அந்த ஏழு நாள் போராட்டத்தில் மூணாவது நாளோ அல்லது நாலாவது நாளோ போராட்டம் வாபஸ்னு ஒரு மெசேஜ் பரவுச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த மெசேஜ் பரவுன ஒரு முப்பது நிமிஷத்தில் அன்னைக்கு காவல்துறையில் அந்த முக்கியமான பொறுப்பில் இருந்த, அந்த பிராந்தியத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்க இப்போ இப்போ ஐஜி அந்தஸ்தில் இருக்க ஒரு அதிகாரி, அவர் தெளிவாக மீடியாவை கூப்பிட்டு சொல்கிறாருங்க. ப்ளஸ் அவங்க வாட்ஸ்அப் குரூப்லையும் போடுறாங்க, வாபஸ் பெறப்படவில்லை போராட்டம்னு. வழக்கமாக இந்த மாதிரி கூட்டம் நடந்ததுன்னா அது எந்த போராட்டமாக இருந்தாலும் போலீஸ் கலைக்க தான் பார்ப்பாங்க, டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் பண்ணுவாங்க.
டைவர்ட் பண்ணுறதுக்கான இந்த வேலைகளை தான். ம்.
ஆனால் தலைகீழ போச்சு. அப்படி எந்த முயற்சியும் இல்லை. கூட்டம் போராட்டம் தொடர்கிறது, ஜல்லிக்கட்டு போராட்டம் தொடர்கிறது, ஜல்லிக்கட்டு போராட்டம் வாபஸ் என்பதை நம்ப வேண்டாம்னு தலைகீழ பேசின காலம் அது. அது சொன்னவர் அன்னைக்கு அந்த பிராந்தியத்தோட காவல்துறை தலைவராக இருந்தவர், இன்னைக்கு ஐஜி அந்தஸ்துல இருக்கார் அந்த அதிகாரி. நான் ஏன் சொல்றேன்னா, அது வந்து கிலோ அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து ரொம்ப வித்தியாசமான போராட்டம், அரசாங்கத்தோட ஆசீர்வாதத்துல நடந்த போராட்டம் அது. அஃப்கோர்ஸ் ஏழாவது நாள் வாபஸ் வாங்கும்போது அவங்க தகராறு பண்ணாங்க, அதுக்கு பிறகு தடியடி பண்ணாங்க, அது வேற. இது அப்படி கிடையாது. கூட்டம்ன்ற முறையில இது வந்து கட்டுக்கடங்காம வந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஒரு ஒழுங்குமுறை இருந்தது. இங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இது வந்து அன்கண்ட்ரோல்டு க்ரௌடு. நல்ல வேலையா காட்ஸ் கிரேஸ், அம்மா நிச்சயமா நேற்று வந்து அந்த மாதிரியான ஸ்டாம்பேடு மாதிரி எதுவும் நடக்கல. அது நடந்ததுன்னா நீங்க கற்பனை பண்ண முடியாத இழப்புகள் வந்திருக்கும். ஸோ இதில் ரெண்டு விஷயத்தையும் நம்ம பேசணும். ஒன்று, மாநில அரசோட தோல்வி, சந்தேகமே இல்லை. ரெண்டாவது, ஆஸ் அ கான்செப்ட் இந்த மாதிரி ஏர் ஷோஸை இந்திய விமானப்படை பெருந்திரளான மக்கள் கூட்டங்கள் தலைக்கு மேலே நடத்துறத மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இது வந்து இது வந்து புத்திசாலித்தனமானதோ அறிவுடைமையோ ஆகாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.